சமூகத்தினுடைய சொந்தங்களுக்கு வணக்கம். மீண்டும் மற்றொரு காணொளி வாயிலாக சந்தித்திருக்கின்றோம். இந்த காணொளியில் நாங்கள் பார்க்க போகின்ற விடயங்களாக சர்வதேச மன்னிப்பு சபையின் அறிக்கை கண்டனம் வெளியிட்ட israel, காசாவிற்கு எரிபொருள் விநியோகத்தை நிறுத்த அழைப்பு விடுத்த பென்-க்விர், காசா பகுதியில் பெரிய காரியங்களை செய்ய இஸ்ரேலுடன் இணைந்து பணியாற்ற பென்-க்விர் டொனால்ட் ட்ரம்பிற்கு அழைப்பு, மத்திய தரைக்கடலில் ஷிர்ஹான் ஹைப்பர்சோனிக் ஏவுகணையை சோதனை செய்தது russia, ஈரானுடனான வர்த்தக மற்றும் பொருளாதார உறவுகள் விளாடிமிர் putin வெளியிட்ட கருத்து, நாட்டின் பாதுகாப்பு முக்கியம், சர்வதேச அமைப்புகளுக்கான உதவிகளை குறைக்கும் switzerland, இவை பற்றித்தான் இந்த பதிவில் பார்க்க இருக்கின்றோம். வாங்க காணொலிக்குள் போகலாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டு இனப்படுகொலை மாநாட்டால் தடை செய்யப்பட்ட ஐந்து செயல்களில் குறைந்தது மூன்றாவது இஸ்ரேலின் இராணுவம் செய்ததாக சர்வதேச மன்னிப்பு சபை அறிக்கை குற்றம் சாட்டுகிறது. israel பலஸ்தீனியர்களை மனிதாபிமானமற்றவர்களாக நடத்துகிறது, ஏனெனில் அது அவர்களின் உதவிப் பொருட்களை தடுக்கிறது மற்றும் தன்னிச்சையான தடுப்புகளை நடத்துகிறது என்றும் அந்த அறிக்கையில் குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. டைம்ஸ் ஆஃப் israel செய்தித்தாள் சர்வதேச மன்னிப்பு சபை காசாவில் israel நடத்திய கொலைகள் மற்றும் அழிவின் அளவு பயங்கரமான விகிதத்தை எட்டியுள்ளது என்று வெளிப்படுத்தியுள்ளதாக தெரிவித்துள்ளது. இந்த நிலையில் israel இனப்படுகொலையை நடத்துகிறது என்றும் அது முற்றிலும் தவறானது என்றும் குறிப்பிடும் சர்வதேச மன்னிப்பு சபையின் அறிக்கையை israel நிராகரித்துள்ளது. இஸ்ரேலின் வெளியுறவு அமைச்சகம் ஒரு அறிக்கையை வெளியிட்டு சர்வதேச மன்னிப்பு சபை இழிவான மற்றும் வெறித்தனமான அமைப்பு என்று சுட்டிக்காட்டியுள்ளது. இதற்கிடையில் இஸ்ரேலின் தேசிய பாதுகாப்பு அமைச்சர் இடாமர் பென்-க்விர் காசாவிற்கு எரிபொருள் விநியோகத்தை நிறுத்துமாறு அழைப்பு விடுத்துள்ளார். இஸ்ரேலிய தேசிய பாதுகாப்பு அமைச்சர் இடாமர் பென்-க்விர் இஸ்ரேலிய கைதிகள் விடுவிக்கப்படும் வரை காசா பகுதிக்குள் எரிபொருள் விநியோகத்தை நிறுத்த வேண்டும் என வலியுறுத்தியுள்ளார். நாங்கள் சில மாதங்களுக்கு அவர்களின் எரிபொருளை நிறுத்த வேண்டும். நாம் அவ்வாறு செய்தால் அவர்கள் முழங்காலில் விழுந்து பணைய கைதிகளை வைத்துக் கொண்டு எரிபொருளை கொண்டு வாருங்கள் என்று கூறுவார்கள் என்று நான் நம்புகிறேன் என்று இடாமர் பென்-க்விர் கூறியதாக இஸ்ரேலின் ராணுவ வானொலி தெரிவித்துள்ளது. தேசியவாத தீவிர வலதுசாரி மந்திரியான இவர் எரிபொருளின் பற்றாக்குறையால் ஒரு பேரழிவுகரமான மனிதாபிமான சூழ்நிலையை எதிர்கொண்டிருக்கும் காசா பகுதிக்குள் எரிபொருளை அனுமதிக்க கூடாது என்று பரிந்துரைப்பது இது முதல் முறை அல்ல. போர் முழுவதும் israel காசாவில் எரிபொருட்களின் நுழைவை கடுமையாக மட்டுப்படுத்தியது. இதனால் பேக்கரிகள், மருத்துவமனைகள் மற்றும் நீர் உப்பு நீக்கும் ஆலைகளுக்கான ஜெனரேட்டர்கள் செயல்படுவதை நிறுத்தியது என்பதும் குறிப்பிடத்தக்கது. மனித உரிமை ஆர்வலர்கள் மற்றும் ஐநா அமைப்பும் அதிக எரிபொருள் மற்றும் இதர உதவிகளை காசா பகுதிக்குள் நுழைய அனுமதிக்க வேண்டும் என்று பலமுறை இஸ்ரேலுக்கு வலியுறுத்தியுள்ளது. இதேவேளை donalttrump அதிபராக பதவியேற்றதன் பின்னர் காசாவில் பலஸ்தீனியர்களின் இடம்பெயர்வு மற்றும் இஸ்ரேலிய குடியேற்றங்களை ஊக்குவிக்கும் திட்டத்தில் இஸ்ரேலுடன் இணைந்து பணியாற்றுவார் என்று இடாமர் பென்-க்விர் நம்பிக்கை தெரிவித்துள்ளார். அமெரிக்க அதிபராக தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ள donalttrump ஜனவரி மாதம் வெள்ளை மாளிகைக்குள் நுழையும் போது காசா பகுதியில் பெரிய காரியங்களை செய்ய israel உடன் இணைந்து பணியாற்றுவார் என தேசிய பாதுகாப்பு அமைச்சர் இடாமர் பென்-க்விர் தெரிவித்துள்ளார். மேலும் அவர் கூறுகையில், காசாவில் இடம்பெயர்வு மற்றும் குடியேற்றங்களை ஊக்குவிக்கும் திட்டத்தை ட்ரம்புக்கு முன்வைப்பேன். திட்டம் இரண்டு பகுதிகளாக இருக்கும் என்று அவர் தெளிவுபடுத்துகிறார். முதலாவதாக இஸ்ரேலியர்களை காசா பகுதியில் குடியேற ஊக்குவிக்கும் அதே வேளையில் காசா பகுதியில் இருந்து பலஸ்தீனியர்களை இடம்பெயரச் செய்வதாக இருக்கும் என்று தெரிவித்தார். இந்த முயற்சியில் எங்களுடன் சேருமாறு நான் ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்பிடம் கூறுவேன். ட்ரம்ப் இந்த முயற்சியில் சேருவது தார்மீக மற்றும் தர்க்க ரீதியான தேர்வாக இருக்கும் என்றும் பென்-க்விர் கூறினார். மறுபுறம் russia உக்ரைன் போரில் சமீபத்திய தீவிரத்தை அடுத்து கிட்டத்தட்ட இரண்டு ஆண்டுகளாக நடைபெற்று வரும் மோதல் இப்போது முழு ஐரோப்பா முழுவதும் பரவும் அபாயத்தை ஏற்படுத்தியுள்ளது. இது உலகப் போருக்கு வழிவகுக்கும் ஒரு உலகளாவிய போரை தூண்டுகிறது. america வும் மற்ற நேட்டோ உறுப்பு நாடுகளும் russia மற்றும் அதன் நட்பு நாடுகளுடன் ஒரு முழுமையான போருக்கு தயாராகி வருகின்றன. இந்த நிலையில் russia மத்திய தரை கடலில் தனது ஷிர்ஹான் ஹைப்பர்சோனிக் ஏவுகணையை சோதனை செய்து ஒரு பெரிய போர் பயிற்சியை நடத்தியுள்ளது. ஆய்வாளர்களின் கூற்றுப்படி மத்திய தரை கடலில் russia வின் இந்த இராணுவ பயிற்சி உக்ரைனுக்கும் அதன் நேட்டோ நட்பு நாடுகளுக்கும் அசாத்துக்கு எதிரான கிளர்ச்சியை புதுப்பிக்க russia உக்ரைன் போரை பயன்படுத்தி கொண்ட துருக்கிக்கும் தெளிவான எச்சரிக்கை என்றே கூறப்படுகிறது. அறிக்கைகளின்படி russia தனது மேம்பட்ட சிர்ஹான் ஹைப்பர்சோனிக் ஏவுகணைகளை அட்மிரல் கோர்ஷ்கோவ் மற்றும் அட்மிரல் கோலோவ்கோ வகுப்பு போர்க்கப்பல்களில் இருந்து மத்திய தரை கடலில் செலுத்தியுள்ளது. ரஷ்ய கடற்படை தலைவர் அட்மிரல் அலெக்சாண்டர் மொய்சியேவ் மேற்பார்வையில் நடத்தப்பட்ட இந்த கடற்படை போர் ஒத்திகையில் ஆயிரம் வீரர்கள், பத்து போர்க்கப்பல்கள், கின்சல் ஹைப்பர்சோனிக் ஏவுகணைகள் பொருத்தப்பட்ட இருபத்தி நான்கு போர் விமானங்கள் ஆகியவை பங்கேற்றுள்ளன. இதற்கிடையில் ஈரானுடனான வர்த்தக மற்றும் பொருளாதார உறவுகள் பற்றி ரஷ்ய அதிபர் விளாடிமிர் putin குறிப்பிட்டுள்ளதாக ஈரானிய ஊடகங்கள் தெரிவித்துள்ளன. ஈரானை பொறுத்தவரை russia விற்கு நெருக்கமாக உள்ள ஈரான் ஏற்கனவே பிரிக்ஸ் மற்றும் பிற பொருளாதார குழுக்களில் உறுப்பினராக உள்ளது. இருப்பினும் புதிய ட்ரம்ப் நிர்வாகம் உருவாகும் நிலையில் america வின் பொருளாதார தடைகள் குறித்து கவலை கொண்டுள்ளது. ஈரானிய கூற்றுகளின்படி தற்போது russia மற்றும் ஈரான் ஆகிய இரு நாடுகளுக்கும் இடையே தளபாடங்கள், எரிசக்தி, தொழில்துறை மற்றும் பாதுகாப்பு ஒத்துழைப்பு ஆகிய துறைகளில் நல்ல திட்டங்கள் செயல்படுத்தப்படுகின்றன. இவ்வாறு putin கூறியுள்ளார். மேலும் ஈரானும் russia வும் பொருளாதார வடக்கு தெற்கு வழித்தடத்தில் பணியாற்ற விரும்புகின்றன. அதில் ரயில் இணைப்புகள் மற்றும் பிற முயற்சிகள் அடங்கும். ஈரானிய ஜனாதிபதி மசூத் பெசஸ்கியானின் மாஸ்கோ விஜயத்தின் போது russia வும் ஈரானும் விரிவான மூலோபாய கூட்டு ஒப்பந்தத்தில் கையெழுத்திடும் என்றும் putin நம்பிக்கை தெரிவித்துள்ளார். இதற்கிடையில் ஈரானிய ஜனாதிபதி மசூத் பெசஸ்கியான் சீன துணை பிரதமர் யாங் குவாங்கிங்கை சந்தித்து சீனாவுடன் ஒரு விரிவான ஒப்பந்தத்தை அமுல்படுத்துவது பற்றி விவாதித்தார் என்று ஈரானிய அரசு ஊடகம் தெரிவித்துள்ளது. இதேவேளை ஜி ஜின்பிங் உடனான எனது சமீபத்திய சந்திப்பில் நாங்கள் ஒரு நல்ல புரிதலை அடைந்தோம். உங்கள் தெஹ்ரான் விஜயம் இந்த பேச்சுவார்த்தைகளை தொடரவும் ஈரானுடனான உறவுகளை விரிவுபடுத்துவதில் சீன அரசாங்கத்தின் உறுதிப்பாட்டையும் மேலும் நிரூபிக்கிறது என்று ஈரான் தலைவர் அயதுல்லா அலி ஹமேனி தெரிவித்துள்ளார். ஈரான் சீனாவிற்கு ஒரு மூலோபாய மற்றும் முக்கியமான பங்காளியாகும் என்பது குறிப்பிடத்தக்கது. இறுதியாக switzerland இன் பாதுகாப்புதான் முக்கியம் என்று கூறி சர்வதேச அமைப்புகள் மற்றும் பொருளாதார ஒத்துழைப்பு திட்டங்களுக்கு வழங்கப்பட்டு வந்த நிதி உதவிகளை குறைக்க சுவிஸ் நாடாளுமன்றம் முடிவு செய்துள்ளது. russia உக்ரைன் போர், israel ஹமாஸ் போர் என உலக நாடுகள் சிலவற்றில் நிகழும் போர் சூழலின் தாக்கம் சுவிஸ் நாடாளுமன்றம் வரை எதிரொலித்துள்ளது. இத்தகைய போர் சூழலில் நாட்டின் பாதுகாப்புதான் முக்கியம் என switzerland கருதுகிறது. ஆகவே சர்வதேச அமைப்புகள் மற்றும் பொருளாதார ஒத்துழைப்பு திட்டங்களுக்கு வழங்கப்பட்டு வந்த நிதி உதவிகளை குறைத்து அந்த நிதியை நாட்டின் இராணுவத்துக்காக செலவிட சுவிஸ் நாடாளுமன்றம் முடிவு செய்துள்ளது. அந்த வகையில் சர்வதேச அமைப்புகள் மற்றும் பொருளாதார ஒத்துழைப்பு திட்டங்களுக்கு வழங்கப்பட்டு வந்த நிதியில் சுமார் இருநூற்றி ஐம்பது மில்லியன் சுவிஸ் பிராங்குகளை குறைக்க switzerland நாடாளுமன்ற உறுப்பினர்கள் சம்மதம் தெரிவித்துள்ளார்கள். இத்துடன் இந்த பதிவானது நிறைவு பெறுகிறது. இந்த பதிவு பற்றிய உங்களது கருத்தை கொமெண்ட்ஸ் பக்கத்தில் பதிவிடுங்கள். மற்றொரு போர் நிலவரம் தொடர்பிலான பதிவின் வாயிலாக மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய samugam media YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugam media dot com என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.